சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையை நீ எப்பொழுதும் நேருக்கு நேராகத்தான் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை பார்ப்பாய். என்னென்ன விஷயம் என்றால், ஏதாவது ஒரு நபர் உனக்கு பிரச்சனையை கொடுத்தாலும் சரி, ஏதாவது ஒரு விஷயத்தை நீ மற்ற நபரிடம் ஒரு விஷயத்தை நீ பேச வேண்டும் என்றாலும் சரிதான். இருந்தாலும் பின்பு போய் நின்று சதி செய்துவிட்டு பின்பு போய் அவனை பற்றி பேசிக்கொண்ட பின்பு நின்று அவனின் வாழ்க்கையை கெடுக்க வேண்டும், இந்த வருடம் நடக்க வேண்டும், அந்த விஷயம் நடக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு தேவையே இல்லாமல் எப்பொழுதும் எந்த ஒரு விஷயத்தையும் பின்பு போய் செய்ய மாட்டேன். நேரடியாக ஒரே ஒரு விஷயம் என்றால் நேருக்கு நேராக நீ பேசுவாய், யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டாய். அதனால்தான் சில பேருக்கு உன்னை பிடிக்கவே இல்லை. நீயும் யோசிப்பாய், நான் என்ன செய்தேன், ஏன் என்னை இவர்களுக்கு எல்லாம் பிடிக்கவே இல்லை, நான் அப்படி என்ன தவறு செய்துவிட்டேன் என நினைப்பாய். ஆனால் முக்கியமான ஒரு காரணம், நீ எதுவாக இருந்தாலும் நேருக்கு நேர் பேசி விடுகிறாய். பின்பு அதை வைத்துக்கொண்டு மனதில் வைத்துக்கொண்டு இருப்பது கிடையாது. யாருக்கும் பயப்படுவதெல்லாம் கிடையாது. நேருக்கு நேராக இதுதான் நான் பிடித்தால் பேசுங்கள், பிடிக்கவில்லையா பேசாதீர்கள். அதுபோல நீ என்ன தப்பு தான் செய்தாய், இதை திருத்திக் கொள்ளவில்லை என்றால் பிரச்சனை என்பதை நீ எதுவாக இருந்தாலும் ஒளிவு மறைவு இல்லாமல் உன்னுடைய நண்பர்களாக இருக்கலாம், உன்னுடைய குடும்பங்களாக இருக்கலாம், யாரையும் பாரபட்சம் பார்க்காமல் என்ன உனக்கு தோன்றுகிறதோ நேருக்கு நேராக நீ பேசிவிடுகிறாய். அதுதான் சிலருக்கு உன்னிடம் பிடிக்காமல் சில விஷயத்தை செய்கிறார்கள். சிலர் உன்னிடமிருந்து ஒதுங்கியும் விடுகிறார்கள். சில பேர் அதை தாங்கவே முடியாமல் பின்பு போய் சில விஷயங்களை செய்கிறார்கள். சிலர் உன்னுடைய வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் நீ யாரிடம் எது பேசினாலும் சரியாக சொல்வார். எதுவாக இருந்தாலும் எனக்கு நேருக்கு நேராக சொல்லுங்கள். என்னை பின்னாடி போய் பேசிக்கொள்வது, என்னிடம் என்னை பற்றி பின்னாடி போய் இப்படி செய்திருக்கலாம் அப்படி செய்திருக்கலாம் என்று சொல்லக்கூடாது. எதுவாக இருந்தாலும் நேரடியாக பேசுங்கள், நம்மளே பார்த்து பண்ணிக்கலாம் என்பதனை சொல்வாய். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டே ஒருவன் உன்னை பற்றி பின்னாடி பேசிக்கொண்டு தான் இருக்கின்றான். அதாவது வாழ்க்கையில் உன்னிடம் நேரடியாக அவனுக்கு மோத முடியவில்லை. அவன் எப்பொழுதும் என்ன செய்வார்கள் தெரியுமா? உன்னை பற்றி பக்கத்து வீட்டில் இப்படியே யாரெல்லாம் பக்கத்து பக்கத்தில் உட்கார்ந்து இருக்கிறார்களோ அந்த பக்கத்தில் உன்னை பற்றிய சில விஷயங்களை அவள் இப்படி செய்கிறாள் பாருங்கள், அதெல்லாம் சரியா, இது இப்படி செய்கிறார் பாருங்கள், இதெல்லாம் சரியா என்று நேரடியாக மோதாமல் பின்பு தேவையில்லாத விஷயங்களை பற்றி பேசி ஒரு விஷயத்தை உனக்கு நான் சொல்ல வேண்டும் என்றால் என்ன தெரியுமா? நீ தவறு ஒரு விஷயத்தை செய்கிறாய், இல்லை ஒரு விஷயத்தை தெரியாமல் செய்கிறாய் என்று எடுத்துக்கொள்ளலாம். அது உன்னிடம் வந்து இதனை தவறாக செய்கிறாய் என்று சொல்ல மாட்டாய். என்ன செய்வார் என்றால் உன்னுடைய நண்பர்கள் உனக்கு மிக நெருக்கமானவர்கள் இல்லை, யாராவது மிக மிக தூரத்து சொந்தம், உங்களுடைய தெரிந்த சொந்தத்தில் இடமெல்லாம் போய் பார்க்கும் பொழுது அன்று அவள் இப்படித்தான் பண்ணினாள், இன்று இவள் இப்படித்தான் பண்ணினாள், இவளிடம் பொறுப்பே கிடையாது, இவள் வந்து எல்லோரிடமும் இப்படித்தான் சண்டை போடுகிறாள் என்று உன்னிடம் உன்னை பற்றி தவறாக ஒரு விஷயத்தை சொல்லி உன்னிடமே அவர்களை பேச விடாமல் ஆகிவிடலாம். சொல்வது நீ எப்பொழுது ஒரே விஷயம் சொல்வாய், நேரடியாக பேசுங்கள் எதுவாக இருந்தாலும் என்று. ஆனால் அவளுடைய குணம் என்னவென்றால் உன்னிடம் எல்லாவற்றிலும் சிரித்து சிரித்து பேசுவாள். ஆனால் பின்பு போய் நீ செய்யும் விஷயத்தை எல்லாம் அப்படியே ஒன்றுக்கு ரெண்டாக மாற்றி இவள் அன்று எப்படி செய்தாள், இவள் இன்று இப்படி செய்தாள் என்று உன்னை பற்றிய அவள் சொல்லி சொல்லி உன்னுடைய வாழ்க்கையை இப்படி ஆக்கி விடுகின்றாள். மிக மிக கஷ்டமாக என்று பேசுபவர்கள் நாளை உன்னிடம் பேச மாட்டார்கள். காரணம், அந்த ஒரு பெண் செய்யும் இந்த வேலையால் இன்று உன்னிடம் நன்றாக பேசுவார்கள். எல்லாவற்றையும் பேசிவிட்டு போவார்கள். நாளை பார்த்தால் உன்னை அழைப்பு எடுக்க மாட்டார்கள். எங்கேயாவது பார்த்தால் திரும்பிக் கொள்வார்கள். காரணம், அந்த பெண் எதுவாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் உன்னை எப்பொழுதும் துன்புறுத்தி கொண்டே இருப்பது. ஏனென்றால் அந்த இடத்தில் அவள் நல்லவளாகவும் நீ கெட்டவளாகவோ, அதாவது மற்றவர்களை பற்றி நீ பேசுவது போலும் அவர் யாரை பற்றியும் பேசாமல் இருப்பது போலும் அது செய்து கொள்கிறேன். இது ஒரு தப்பான ஒரு விஷயம். அவருடைய வாழ்க்கையில் அவள் எது வேண்டுமானாலும் செய்யட்டும், அது அவ்வளவு உடைய தனிப்பட்ட வாழ்க்கை. அதற்கு என்னென்ன தண்டனைகள் கிடைக்கும். ஆனால் என்னுடைய குழந்தைகளாக இருக்கும் குழந்தைகளுக்கு யாரும் எப்பொழுதும் எந்த ஒரு தவறான விஷயத்தையும் செய்யக்கூடாது. நீ நிறைய முறை இந்த விஷயத்தில் மன உளைச்சல் அடைந்திருக்கிறாய். எதற்காக நாம் எதுவுமே செய்யாமல் சில நம்மளை விட்டு பிரிகிறார்கள். ஏன் நாம் நேற்று வரைக்கும் பேசினார்கள், ஆனால் இன்று பார்த்தால் என்னிடம் சிலர் பேசுவது கிடையாது. நேற்றுதான் அவருடன் பேசினார்கள், இன்று என்னிடம் பேசுவது கிடையாது என்று நீயே பலமுறை யோசித்திருக்கின்றாய். காரணம் என்ன தெரியுமா? அவள் உன்னிடம் நேராக உன்னை பார்த்து வாழ்க்கையில் ஒருவரை சேர்த்துதான் வைக்க வேண்டும். ஒருவரை பிரிந்து இருந்தார்கள் என்றால் அவர்களை சேர்த்து வைக்கலாம். அது எவ்வளவு பெரிய வினையாக மாறப்போகிறது என்பது தெரியவில்லை. அவள் இப்பொழுது வாழும் வாழ்க்கையை பார்க்கிறேன். உன்னோடு நெருங்கி பழகியவர்கள், அதாவது உன்னுடைய வீட்டில் இருக்கும் விஷயத்தை அவரிடம் சொல்லி, அவருடைய வீட்டில் இருக்கும் விஷயத்தை உன்னிடம் சொல்லி, நெருங்கிய உறவுகளை கூட அவள் தானாக போய் பேசி சில விஷயத்தை உன்னை பற்றி தவறாக சொல்லி அவரிடம் பேசாமல் எல்லாம் ஒதுங்கி எல்லாம் இருக்கின்றார்கள்.
உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஒரே ஒரு தவறான விஷயம் செய்கின்றாய், என்னவென்றால் அதிகமாக அடுத்தவரை நம்புவது. அந்த விஷயத்தை மட்டும் மாற்றிக்கொள். உன்னிடம் எனக்கு மிகவும் பிடித்த விஷயம் என்ன தெரியுமா? நேருக்கு நேராக முடியுமா முடியாதா? முடியாது. இந்த நேரடியான பேச்சு மிக மிக ஒரு நல்ல விஷயம் வாழ்க்கையில். அதை நீ முதலில் புரிந்து கொள். எத்தனை பேர் இருந்தாலும் சரிதான், நான் உன்னோடு இருப்பேன். என்னிடம் வந்து யாரும் அவளிடம் பேசாத, அவளுக்கு உதவி செய்யாதே. அவளுக்கு இந்த விஷயத்தை எல்லாம் செய்து அந்த விஷயத்தை எல்லாம் செய்கின்ற எப்பொழுதும் எந்த ஒரு நிலையிலும் சொல்ல முடியாது. எனக்கென்ன தோன்றுகிறதோ அது மட்டும்தான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் செய்வேன். நான் எல்லாவற்றையும் செய்வேன். ஆனால் இந்த பெண்ணுக்கு ஒரு நல்ல பாடத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும் அல்லவா? நல்ல பாடத்தை காட்ட வேண்டும் அல்லவா? பாடம் என்பது சாதாரண பாடம் அல்ல. ஒரு நபரை ஒரு பெண் இன்னொரு நபரிடம் இருந்து ஒரு நபரை பிரிக்கிறாள் என்றால் அவள் எப்பேற்பட்டவள், எப்பேற்பட்ட கல் நெஞ்சக்காரியாக இருப்பாள். அவள் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லோரையும் பாதி நபர்களை பறித்து விட்டாள். இப்பொழுது உன்னிடம் யாரெல்லாம் பேசினார்களோ இப்பொழுது அவர்களிடம் பேசாமல் அவளோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நண்பர்களே அல்ல, நம்மால் தான் இவர்கள் எல்லாம் நண்பர்கள். ஆனால் இப்பொழுது பார்த்தால் நம்மளை ஒதுக்கி வைத்துவிட்டு இவளோடு பேசுகிறார்கள். நாம் போனால் விரோதி போல பார்க்கிறார்கள் என்று அந்த அளவுக்கு அவர்களுக்கு உன்னை பற்றிய தவறான தகவல்களை கொடுத்திருக்கின்றார்கள். இவள் இப்படிப்பட்டவள், அப்படிப்பட்டவர். உன்னை பார்க்கும்போதே அவர்கள் இவள் ஒரு உறவா என்று பார்க்கும் அளவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு அஸ்திவாரத்தை பலமாக போட்டு வைத்திருக்கின்றார். எல்லோருக்கும் ஒரு காலம் வரும், நிச்சயமாக புரியும். அவருடைய திட்டத்தையும் நான் வெளிச்சம் போட்டு காட்டுவேன். நீ எப்பேற்பட்டவன் என்பதனையும் நான் வெளிச்சம் போட்டு காட்டுவேன். இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் தொல்லை செய்து கொண்டிருக்கின்றாள் பார். அந்த நபருக்கு மிகப்பெரிய ஒரு பாடம் கற்றுத்தர வேண்டிய இருக்கிறது. அவளுடைய முகமூடியை கிழிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நல்லவள் போல முகத்தில் சிரித்து பேசிக்கொண்டு உள்ளுக்குள் அனைத்து விஷயங்களையும் வைத்திருக்கும் அந்த பெண்ணின் உண்மையான முகத்தை வெளியில் காட்டும் நேரம் வந்துவிட்டது. அவள் யார் உயிருக்கு உயிராக நினைக்கின்றார்களோ அவர்களே அவளுடைய முகத்தை பார்த்து அவளுடைய வாழ்க்கையை, அவள் என்னடா வாழ்க்கை இது என்று நினைக்கும் அளவுக்கு ஒரு நரகம் போல ஆக்கி கொண்டு வரத்தான் போகின்றாள். பூமியில் பிறந்த அனைவரும் என்னுடைய குழந்தைகள், எல்லோரும் சரியாக இருக்க வேண்டும். யார் இவர்கள்தான், எல்லோருமே இவர்கள்தான் என்பது கிடையாது. எல்லோருமே என்னை பொறுத்த வரைக்கும் சரியாகத்தான் இருக்க வேண்டும். யாரை பார்த்தும் எனக்கு எந்த பயமும் கிடையாது. இங்கு நான் ஒரு குழந்தையை படைக்கிறேன். இந்த உலகத்தில் இருக்கும் அனைவரும் படைக்கிறேன் என்றால் அனைவருமே ஒற்றுமையாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் இவரை மாட்டிவிட்டு இவர் சண்டை போடுவது, இவரை சண்டை போட்டால் இதெல்லாம் எனக்கு பிடிக்காத ஒன்று. அதனால் தான் சொல்கின்றேன், மிகப்பெரிய தண்டனை ஒன்று கிடைக்கப் போகின்றது. அவள் யாரை ஆசையோடு, அவள் யார் எப்பொழுதும் உன்னோடு இருக்க வேண்டும், என்னோடு இருக்க வேண்டும் என்று, எப்பொழுதும் என்னோடு இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாளோ அவளை அவளையே அவளை விட்டு நான் பிரிக்கப் போகிறேன். புரிகிறதா? அது அப்பொழுதுதான் மற்றவர்களை பிரிக்கக்கூடாது, மற்றவர்களுடைய எந்த ஒரு விஷயத்தையும் தவறாக போய் செல்லக்கூடாது என்பது அவளுக்கு புரியும். நீ எதையும் நினைத்து கவலைப்படாதே. நிச்சயமாக எல்லா ஐஸ்வர்யங்களும் உனக்காக நிச்சயமாக கிடைக்கும். காலம் முழுவதும் உன்னுடைய வாழ்க்கையை நீ தேடிக்கொண்டிருக்கும் அனைத்து விஷயங்களையும் நான் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்ப்பேன். காலை என்பது ஒரு நாளும் ஒரு பொழுதும் நிச்சயமாக உன்னோடு ஓடிக்கொண்டே இருக்காது. நிச்சயமாக அந்த கவலை என்பது விலகும். சந்தோஷமானது மட்டுமே உன் கூட எப்பொழுதும் உன் கூடவே இருக்கும். எப்பொழுதும் என்னாலும் இந்த சாயப்பா ஆகிய என்னை மறந்து விடாதே. உன் சாயப்பா நான் இருக்கும்பொழுது நீ எதற்காக கலங்கிக் கொண்டிருக்கின்றாய்? உன்னுடைய அனைத்து வேண்டுதல்களையும் நிச்சயமாக நான் நிறைவேற்றி தருகின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. உனக்கானவற்றை எல்லாம் நான் செய்து தரும் பொழுது நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.